மக்கள் அனைவருக்கும் வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளர்கள் இருந்தீர்கள் என்றால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது டிவிகே கட்சி ஒரு தற்குறி கட்சி, மகிழ்ச்சியில் திமுக அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது திமுக தொண்டர்கள் மற்றும் இளைஞரணி நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அதாவது நேற்றைய முன்தினம் வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நமது திருவண்ணாமலையில் ஒரு இரண்டாம் மாநில மாநாடு, அதாவது இளைஞரணி பேரணி மாநாடு வந்து பார்த்திங்கன்னா நமது திமுக நடத்தியிருந்தாங்க. அதில் வரும் அவர் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஆகியோர் அனைவருமே வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறார்கள் என்றால், டிவிக கட்சி ஒரு தற்குறி கட்சிங்க, எங்கள் கட்சி மாதிரி அவங்க கட்சி இல்லை, நாங்கள் கொள்கையை பின்பற்ற கட்சி, ஆனால் அவர்கள் கொள்கை இல்லாத கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விதமாக சொல்லிட்டு இருக்காங்க. இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒருவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, டிவிக்கே ஒரு தற்குறிங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லை மக்களே, ஆனால் யாரும் எந்த விதத்திலும் தற்குறியாக மாட்டார்கள். தற்குறிக்கு என்றால் என்ன அர்த்தம் சொல்லிட்டு முதல்ல அனைவருமே தெரிந்து கொள்ளுங்கள். தற்குறி என்றால் எல்லாம் தெரிந்தவற்றை தெரிந்து கொள்வதுதான் தற்குறி. அப்பொழுது என்றால் எல்லாம் தெரிஞ்சவன் தான் அவன், புத்திசாலிக்கு பேர் தான் மறுபெயர் தற்குறி என்று கூறுகிறார்கள். ஆகையால் தற்குறி என்றால் ஃபஸ்ட்டு முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, அதுக்கப்புறம் பேசுங்க மக்களே. நான் இதை டிவி கட்சி மேலே சொல்லிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலை. என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு எதிர்கட்சி வேட்பாளராக இருந்தாலும் சரி, நம் கட்சியில் இருப்பவராக இருந்தாலும் சரி, முதல்ல அவருக்கு மரியாதை தர வேண்டும், அது யாராக இருந்தாலும். பிறகுதான் அரசியல் அப்படின்றத நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்க்க முடியும். ஆகையால் மக்களே, இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கடும் கோபத்தில் இருக்கிறது நமது தவெக தொண்டர்கள் என்று கூறலாம். ஏனென்று பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேசும்பொழுது தவெக தொண்டர்கள் ஏன் கம்முன்னு இருக்க வேண்டும், அவர்களும் ஏதாவது பண்ணுவார்கள். இதனால தான் தமிழகத்தில் அரசியல் களத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து மக்களை, அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.